வரலாம் காக்கும் பர சத்தியம்மா.
ஆமா.
குமரனுக்கும் அண்ணன் கணபதிக்கும் அடிதொடரே.
பாடுகின்ற
பொன்னர் சங்கர் நங்காய் கதைவார வாரம் கணபதியே வாக்களிப்பார்.
ஆமா. சரணையா.
இருக்குது பன்னியுடைய ரோமம் பன்னிய சோறா அப்படிங்கிற.
ஆமாம். ஐயோ சுவாமி.
ஐயோ சாமி, இந்த பன்னி வேறு சுமங்கோ சாமி, இந்த பரமரே தஞ்சிருசி தஞ்சிருசி தஞ்சிருசி
இந்த
சாமி, இந்த கொம்பே வேறு சுமங்கோ
எங்க
என்று சொல்லையிலே அடே சாம்பு எட்டு பண்ணியது
சுவாமி. ஏய்
சாமி ஒருத்தர் அப்பா பொன்னையா, இப்போது படைகள் வந்திருக்குது, இந்த படையெல்லாம் ஏவி விடலாம் போறோம் சொல்லு.
சுவாமி, உறுதியா இருக்கு சுவாமி. சுவாமி, ஆமாங்க, சாமி போலாம் பாருங்க.
அப்ப வீரமாக சாம்பகனை கூப்பிட்டு படையெல்லாம் ஏவி விடுறாங்க.
ஆமா. அடடா,
மலை பூந்து உளி பிடிக்கும் மரணாய்ப்படை 1000, செடி பூந்து உளி பிடிக்கும் சென்னாய்ப்படை 1000 ஆனது உருவகையில் உருவிடுகின்ற பொழுது இந்த நாய்படைகளானே பன்னி மேல பன்னி நிறைய சோடை கொண்டு சோட கொண்டு ஆகியோவர் எஞ்சாமிய நாய்வடையம்
ஒரு புறம் ஒரு ஆயிரம். அடடா, ஏ கொடை கொண்டு கொடை கொண்டு நீ மேலாதவா சோடை கொண்டு கொடை கொண்டு பறக்குது வராதவா நாய் வாழையா.
சோடை கொண்டு சோடை கொண்டு ஏய் கொம்பா வேற எஞ்சாமிய தோடை கண்டு தோடை கொண்டு ஆகியோவர் எஞ்சாமிய நாய்வடே சோடை கொண்டு சோடை கொண்டு
கொடை கொண்டு கொடை கொண்டு கொடை கொண்டு உதக்கிது வராதவா.
பன்னி மேல் சோடை கொண்டு பறக்குது நாய் வடை, கொம்ப மேல் சோடை கொண்டு குதிக்குது நாய் வடை.
அடடா, நாய் படைகள்.
நாய் வடைகளானது வந்து பன்றியுடைய ஒரு ரோமத்துக்கு எவ்வளவு தொங்குது, அப்படி பிடிச்சு தொங்குது, அப்படி தொங்குது.
ஏய், ஒரு இழுத்து பிடிக்குது, ஒன்னா சரிக்க முடியல.
அப்ப சாம்புக ஆனப்படை எல்லாம் தானே ஆனவுடைய கையில் சவட்டை கொடுத்து கொடுக்கிறார்.
ஆட்டி விடுகிறார்.
ஆனப்படை ஒரு வருது வந்து இப்படி கடிச்சு கொதுறது நாய்ப்படையெல்லாம்.
நாய் படையெல்லாம் அடிக்குது தமிழில.
ஆனா ஆனப்படை ஒரு அடிக்குது சமட்டையில. இப்படி அடிக்கையில இந்த வண்டியானது உங்களை வண்டியானது பார்த்தது.
அடடா,
காராலே அங்கார வண்டி மயிலே
தீமையிலே
கட்டெரும்பு கடிக்குது.
இப்படித்தான் பன்றியானது திரும்பி படுத்தது.
ஆ.
திரும்பி படுக்கையிலே பூமி ஒரு அம்மையாகவும் பன்றி ஒரு குலவியுமாக இருந்தானே.
ஏய். அம்மியாகவும் அடடா.
அம்மையில அரசு கிண்ணிய வளைச்சாப்பல இந்த படகு அடியில சிக்கி நம்ம ஆண்டு மணி இதங்க மண்மேல சாயிருப்போம்.
அனைத்தும் ஆண்டு மடியுது.
படகு செத்து மணி இதங்க சிவலோகம்.
ஆமாம்.
இந்த நாய்படை ஓட மாண்டு போச்சு,
அனைத்தும் ஆண்டு விட்டது.
மாண்டு போச்சு,
பானப்படைக்கு போற மாண்டு போகுது,
ஆம்.
மாண்டு போகுது.
தப்பி ஓடுது சில படையும். இப்படி ஓடுகின்ற பொழுது பார்த்தார் வீரமாக சாம்புகன்.
ஏய். ஆமாம். கொம்பராஜன். ஆம்.
இந்த வெடிவேட்டுக்காரர் இருக்கிறாங்களா, வெடிவேட்டுக்காரர் போற எலி விடுகின்ற பொழுது வெடிவேட்டுக்காரர் வந்து போட்டாலே அங்க போட்டாலும் போடுங்காரே போடுங்காரே குண்டுகளே குண்டுகளை பன்றி மேலே
அடடா. ஆமாம். ஏய். போடுங்கடா. அடடடடா. போட்டாலே போட்டாலும் போடுங்கடா போடுங்கடா.
ஓடுங்காரே ஓடுங்காரே.
பண்ணி மேலே பண்ணி மேல குண்டுகளே.
இப்படி பன்றி மேல குண்டலானது ஓடுகின்ற பொழுது எங்களை வேப்பன கொம்பன் விருது பெற்றாரு.
ஆமா. ஏய்.
தன்னந்தனியனது தனிக்காட்டு
கொம்பராஜே
சாமி வந்ததொரு அங்க வந்ததொரு குண்டுகளே குண்டுகளே
குண்டுகளே. ஆமாமோ. வந்ததொரு வந்ததொரு குண்டுகளே குண்டுகளே.
குண்டுகளே குண்டுகளே
வாழாலே வாழாலே நட்டுதுவா
போட்டதொரு போட்டதொரு குண்டுகளே குண்டுகளே புறணியே புறணிய தட்டுவார்
குண்டுகளே. ஆமாமோ. போட்டதொரு போட்டதொரு குண்டுகளே குண்டுகளே.
குண்டுகளே குண்டுகளே.
உடனீங்களே உடனீங்கள தட்டுதுவா.
இப்படி தட்டுகின்ற பொழுது அத்தனை வெடிவேட்டுகளும் பொய்வேட்டா போகுது.
ஏய். ஆம்.
இப்ப வரக்கூடிய வடைபண்டார்கள் இல்லையாம் தானே என்ற கொம்பராஜனே அண்ணா எஞ்சாமி வரைகாலத்த படைகாலத்த அரிசி நல்ல அரிசி நொறுக்கியவன்
ஆமாம். அடடே. அடைகளத்த அடடடா. அண்ணாரே ஆதவார் படைகாலத்தார் படைகாலத்தார் அடிச்சு நல்லாதவார் நொறுக்கிறது
படைகாலத்த படைகாலத்த அண்ணாரோட எஞ்சாமி படைகாலத்த படைகாலத்த எஞ்சாமி அசையுவான்
படைகாலத்தார். கடு கடு கடு. அண்ணாரோட ஆதவார் படைகாலத்தார் படைகாலத்தார் படைவாதாதவார்
படைகளத்த சங்குகளே. இப்படி படை வண்டாரக ஒரு அடிபட்டு வடைபட்டு மாண்டு போகுது.
ஆமாம்.
தப்பி ஓடுது படைகளானது. பார்த்தது கொம்பை பன்றி.
அட.
ஆனா பாவ ஏழை எளிய மக்களுக்கு நம்மளுக்கு என்ன கிடக்குது?
ஏ என்ன கிடக்குது பாவம்.
நம்மளுக்கு காராத மக்கள், ஆனால் வருத்தங்கார பக்கம் என்ன சொல்லி படைகளை ஒண்ணும் பண்ணல.
ஆமாம் ஏய் ஆ ஏ
அப்படி படைகள் ஒண்ணு பண்ணாம இருக்கிற அண்ணன் வீரபாகு சாம்புகன், வீரபாகு சாம்புகன் வந்து அப்ப தகவலை சொல்லுகிறார்.
அடடே. சரி. ஆம். சரி.
சுவாமி எஜமானே, ஆனவடை உதரவு அத்தனை படைகளும் ஆண்ட வச்சுங்க சுவாமி சொல்ல, அடே வீரபாகு, இவ்வளவு காலங்களுக்கு முன்பான சாம்புகா என்னுடைய வானுக்கும் வேலைக்கும் வேலைக்கும் வேலைகளோட சாம்புகா எழுவட்டார் சொல்லி ஓடகடி சங்கர் அந்த வட்டாரத்துக்கிட்ட மணியிட்டு வரார்.
ஆமாம். ஆமாங்க சுவாமி. ஆம். யாது எஜமானே. ஆம். ஐயோ சுவாமி. ஆமா வாத்துங்க. வாங்க. ஏய். ஆமாம்.
அப்ப வன்றியானது முத்தாச்சு உட்கார்ந்து ஒரு மொழி முடிச்சு தண்டவாளம் நிறைய புத்தர் அடிச்சு அப்ப சொல்லுது, அப்பா கேரள மக்களே, நீங்க தான் சிவனுடைய வரத்துல பிறந்தீங்க, நான் காளி வரத்துல பிறந்தவன்.
அடடா. ஆம். ஏ அம்மா. பிறந்தவர்கள். ஆமாம் பார்.
அதனால வட்டகரமானது போட்டு வட்டகரத்தை கூட போற செய்யணும்.
ஏய் போர் செய்யலாம்.
யாருக்கு வளவில்லாம இருக்குது வாக்கலாம்.
ஆம்.
வட்டகரம் தப்பை விழுந்தா நான் விழுந்தா நீ என்னை கொல்லு, நீ விழுந்தா உன்னை கொல்லுவேன் சொல்லி சங்கரம் கொம்பனம் வட்டகரமானது போட்டு போர் செய்யறாங்க.
அடடா. கொல்லு. ஆம். சரி. போர் செய்யறாங்க.
சங்கரம் வண்டி எடுத்து மேல வீசுனா சங்கரம் 7 மணிக்கு அப்புறம் மேல போற, அபகரணம் உபகரணம் அடிச்சு வார, அப்ப மீண்டும் பண்ணியான மேல போகிறது.
ஆ. மேல போற. வாரா. மேல போகுது.
இப்படியாக ஏன்னா ரெண்டு பேருக்கு சரிபலன் எட்டாவது பலன் இருக்குது.
ஆம். ஆமாம்.
இப்படி இருக்கையிலே ஆனால் இந்த படைவண்டாராங்களே மாண்டு போனாலுமே இத்தனை வளைகளை மாண்டு போச்சு.
ஆமாம். ஏ. ஆமாம். ஏ.
ஆனா போன சங்கரக்காரன் சொல்லி சொன்னார் ஒன்னாமல சாமி.
அடடா. ஆம்.
அப்ப சாம்பகன் தானே சங்கரை தேடி வருகின்ற பொழுது சங்கர பன்றி எடுத்து மேல வீசி 7 மணிக்கு அப்பா சங்கர போய் கரணம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
சரி. ஆமாம். அடிக்கிறார்.
சங்கர் அப்படியே கை சோர்ந்து மெய் சோர்ந்து நடத்த மொழி தான் சோர்ந்து வரார்.
கீழே வரார்.
சாம்பகன் ஓடி ஓடியாந்து சங்கரை அப்படியே மானோட தாவர கொண்டு வருகிறான் கூடாரம்.
அடடா. ஆமாம். ஏ.
சங்கர் சோக்கையானார்.
ஆம்.
பன்றி வட்டாரத்துக்குள்ள அது மயங்கி கிடக்குது.
ஆமாம்.
அப்படி இருக்க என் பொன்னாமதர் நம்பி எடுத்து வடிமேல வடக்க வச்சு, ஐயோ இந்த வீரமலக்காடு வேட்டைக்கு வந்த இடத்துல பன்னிகனு வந்த பக்கம் படைகள் வந்து நேர்ந்து விட்டது, கொம்பரன்னு வந்த பக்கம் உழைக்கிறவன் நேர்ந்து விட்டது என்று மாயவரை வேண்டிய பறந்து புலம்பினார்.
அடடா. அப்பா. ஐயோ சுவாமி. அடடா. நேர்ந்து விட்டது பார். ஆமாம்.
அப்ப எம்பெருமா மாயவர் வடிவமிட்டு வடிவமாறி சுருவமிட்டு சுருவமாறி கையிலே கண்டே சொம்பு தீர்த்தங்களோடு ஒரு கிரவனாக வடிவெடுத்து வந்தார்.
அடடா. ஆம். வடிவெடுத்து வரையார்.
பொன்னாமல சாமி இடத்துல வந்து, அப்பா தம்பி ஏன் இப்படி அழுகிற, என்ன விக்கிரமனு கேட்கும், என் தம்பி இப்படி கிடக்கிறாருங்க சுவாமி, நான் என்ன பண்ணுவேன் என்று சொல்ல, அப்ப எம்பெருமா மாயவர் தானே வலது கையே தான் பீடித்து மாயன் வலது கையே
ஆமா. ஐயோ சுவாமி. ஆம். கேட்க. ஐயோ சுவாமி. ஆம். ஆமா. நான் மேடுத்தே மாய
வல்லவர் பார்த்தாரே
வலது கைய நான் மேடுத்தே மாய வலது கைய
தான் பீடித்து மாயன்
வல்லமைய நான் பார்த்தேன்.
தான் பீடித்து மாயன் நலமுடனே பார்த்தாரே.
இங்கே நாடி நல்லோ நான் பிடிச்சு மய நலமுடனே வாதாரே.
அப்படி நாடி விழித்து பார்க்கின்ற பொழுது ஆனால் அப்பா தம்பி, உன் தம்பிக்கு இந்த இடத்துல தானே ஆபத்து ஒன்றும் இல்லை, ஹரிராமன் கிருபையிலே குறைகள் வந்து நேரமில்லை கோபாலே என்று சொல்லி கண்டே தீர்த்தமானது போட்டார்.
ஆ ஆமா. ஏய் ஆம் இருமையானே. ஆமா.
சங்கரப்ப 1000 ரூபாய் வந்துருச்சான்.
ஆ அடடா.
எந்திரிச்சு அண்ணா வரியண்ணா பரிய சோட்டு சோட்டு பண்ணியாதியம் பண்ணியாதியம் நாட்டில செய்து வரேன் பன்றியாதியம் பன்றியாதியம் பண்ணியத்தான் பண்ணிய தங்குத்தி வரேன் குத்தி வரேன் படைத்தலைவே நாட்டில குமர சங்கியம் குத்தி வரேன் குத்தி வரேன்
ஆ பண்ணியது தங்கையவானே.
பண்ணிய குத்தி வரம் படைத்தலைவன் குமர சங்கியம் இந்த கொம்பன குத்தி வரேன் கோலகிரியம்.
ஏய் குமரசங்க.
தம்பி, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க.
ஐயோ சுவாமி.
நீங்க வண்டிகை ஜெயிக்கணும்னு சொன்னா உங்களுக்கு சோழாங்கி சாபம் கொடுத்திருக்குது.
ஆமாங்க சுவாமி. ஆமா. அப்படிங்களா?
ஆனா இந்த நாயை விட்ட சாபம் அது நடுவே வந்து நிற்கிறப்பா, மூளை விட்ட சாபம் அது முன்னே வந்து ஒரு சீக்கிரமாக சோனாங்கி மொழி அழைத்து வந்தீங்கன்னா வண்டியை ஜெயிக்க முடியும், இல்லைன்னா முடியாதுன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஏய் ஆம் சரி. ஆமா.
இது கேட்ட வீரபாகு சாம்பகன், எஜமானே நான் சென்று சோனாங்கி மொழி அழைத்து வருகிறேன் என்று வீரபாகு சாம்புகன் காடு மலை வனம் வனாந்தரங்களை எல்லாம் கடந்த வளநாடு வருகிறார்.
அடடா, சுவாமி. ஆமாங்க. ஆம் சரி. ஆமாம்.
அப்ப எங்க அருக்காணி தங்கச்சி உப்பரி என்று பாக்குறாங்க.
அடடா. ஆம்.
சாமுக மாறத கண்டுட்டு அட வீரபாகு சாம்புகா வீரவாக்கான வேட்டைக்கு போனே ஆனையும் எங்கே எம் ஊரவி அண்ணாரங்கே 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 ஐயோ சாம்புகா குதிரை வடையவங்க கூட்டி போறாங்க.
அப்பா அப்பா சாமுகா. ஆமாம். ஆமா.
ஆனா சாமி, ஆனா வாடம் மாண்டேதுங்கோ அண்ணாருக்கு சேதாம் இல்லை, கூறவாடம் மாண்டேதுங்க குமரசங்க.
ஏய் சுவாமி. குளம் ஏதமில்ல.
சோனாங்கி சாபமானது கொடுத்திருக்குதுங்க சுவாமி.
ஆமா.
ஆனா சோனாங்கி மொழியை கூட்டிட்டு போகணும் சாமி, அதப்பதான் பண்ணி ஜெயிக்க முடியும்னு சொன்னாங்க.
ஏ அப்படியா சாமுகா?
அப்ப அனுப்பெண்ட வழிப்பெண்ட போய் தேடி பார்க்கையில சோனாங்கி ஊருக்கு மேல படுத்திருக்குது, கடிக்க வருது.
அட. ஆமாம்.
தகவலை சொன்னாங்க தங்கா கிட்ட.
சரி.
தங்கா வந்து கூப்பிடுகின்ற பொழுது ஆம்பரம் வளர்த்தின நாயங்காட்டி சந்தன போட்டு ஜனங்குவாளையானது போட்டு கூட்டிட்டு போனீங்க, என்னையோட பொம்பளை வளர்த்தின அடிச்சு முடிச்சீங்களே.
ஆம். அடடா. ஓட்டிட்டு போனாங்க.
ஆனா சாமி, விசவாங்க அடிச்சா கூட தப்பு இல்லை, இவனால தோட்டி பையன் என்னைய அடிச்சு முடுக்கிறதுனால.
ஆமாம். உண்மைதான். அடடா.
ஆனா மூளைக்கு பெயர் முத்துமாலைன்னு வேறு வைக்கணும்.
ஏ பேரு வைக்கணும்.
அது மட்டும் இல்லாம சிங்கமுக பல்லாக்க அவரை வச்சு சுத்தி கூட்டி வர ஒரு ரவுண்டு வளநாட்டை அப்படி கூட்டிட்டு வந்தீங்கன்னா நான் வருவேன் என்ன சொல்ல, ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லி அப்ப சோனாங்கி மொழி அழைச்சிட்டு வந்து 3 குடம் தண்ணி ஊத்தி கழுவி விட்டு சந்தன போட்டு சலங்கு மாலையானது போட்டு அப்ப மூளைக்கு தங்காபுரமையானவர்கள் முத்துமாலையை கழட்டி மூளைக்கு போட்டு மூளைக்கு பெயர் முத்துமாலைன்னு கூப்பிட்டாங்க.
ஆம். சரி. கோட்டையை சுத்தி வர வேண்டும். ஆம். வருவேன். ஆம். ஆம். சரி. குளிப்பாட்டி போட்டு பேர் முத்துமாலை என்று சொல்லி. ஆம். ஆம். ஆமாம்.
அப்ப விநாயகருடைய ஆலயத்துல வந்து நின்னு நாய பெருமானே இத்தோட சாபங்கள் மோச்சனமாக வேணும் என்ன சொல்லி வேண்டி விட்டு சிங்கமுக பல்லாக்கில் ஏறி
சரி. ஆமாம். ஆமாம்.
ஐயா.
வடநாட்டு ஒரு சுத்தி வந்தது.
ஆமாம்.
இதோ போய் வருகிறேன் என்று சோழாங்கி மொழியானது காடு மலை வனங்களை எல்லாம் கடந்து சமயங்களுக்கு பக்கமாக வருது.
இதோ வருகிறேன். ஆமாம்.
சாமகம் போய் தகவலை சொன்னேன்.
ஆம்.
அடே சாமுகா, என்றால் மூளைக்கு பெயர் முத்துமாலையா, தக்கக்கூடிய காரியமா இது?
சுவாமி. ஆமாங்க சுவாமி. தங்கால் வச்ச பேருங்க சுவாமி.
தங்கா வச்சு தலைமையா இருக்கிறவடா என்று சொல்லி தங்காயப்போ சாமக முத்துமாலை முத்து சொல்லுகின்ற பொழுது கோணகடி சங்கர் முத்துமாலை முத்துமாலை கூப்பிட்டாங்க.
ஆமாங்க சுவாமி. இதோ கூப்பிட்டார்.
அப்ப அட்டப்படியது.
ஆம்.
அப்ப சொல்லுச்சு முத்துமாலையானது, சாமி எஜமானே, நான் போய் பன்றிய புடிச்சு நிறுத்த, பன்றியானது வீரட்டு கத்தனா நீங்க வேற கொண்டு வந்து குத்துங்க என்று சொல்லிட்டு இந்த பன்றியானது இருக்க மட்டும் சோனாங்கி அப்படி வாடகை எடுத்து போச்சு.
ஆமாம் சுவாமி. நிறுத்துறேனுங்க. ஆம். முத்துங்க சுவாமி. ஆம். வருகிறது.
போகையில பன்றி அப்படியே குரட்டை போட்டு தூங்கிட்டு இருக்குது.
ஆம். உறங்குகிறது.
சோனாங்கி மூலி பார்த்தது.
ஆம்.
வல்லவன கலைகளை தூங்குற கூட போர் செய்யறது.
போர் செய்கிறது.
பின்னங்கால மண்ணவாரி அரைச்சது.
இறக்கிறது.
அப்ப சோனாங்கி மொழி அதை கீழே பன்றி கொடுக்குன்னு முழிச்சு பார்த்தது.
ஆம். யார் மலை?
ஏண்டா இத்தனை வடைய வந்து சைக்கிள் இணைய நீ ஒரு குறைக்காத மூளை நீயும் சைக்க போறியா பாக்கலாம் என்ன சொல்லையில, ஏய் நான் பிறக்கையிலேயே மூலியா பிறந்திருக்கிறேன், நீ பிறக்கையில் அழகா பிறந்திருக்கிற.
ஆம். ஆம். ஓடி ஜெயிக்க போறியாமா? ஆம். ஏய். ஆமாம். உண்மைதான்.
ஆனா இப்ப பாரு யாரு மூலின்னு வல்லவனுக்கு வாய்ப்பே சரகால தொடுவார் காத்த என்ன சோனாங்கி மொழியானது இடதுபுறம் தாண்டிச்சு வலதுபுறம் வந்து ஒரு காதை கடிச்சு போடுச்சு.
இருபார். ஆம். பால்வர்க்கம். ஏய். மலையை தாண்டுது. ஆம்.
மீண்டும் வலதுபுறம் தாண்டிச்சு இடதுபுறம் வந்து மறுகாதை கடிச்சு போடுச்சு.
தாண்டுது. ஆமாம்.
அப்ப கடைக்கீழே தாமரக்க வளர்ச்சி வாங்கி வந்த வரம்னு சொன்னா ஒரு பல்லுக்கு 16 அஞ்சு இருந்த கொடி வசங்களோட வரம் வாங்கி இருக்குது.
ஏ. ஆமாம். விஷமோடம்.
அந்த விஷமானத காது வழியா நரம்பு போய் இறங்காட்டி பண்ணைக்கு அப்படியே நச்சுக்குள்ள ஐயாண்டி காய்ச்சல் அடிக்குது.
ஆம். காய்ச்சல் அடிக்குது.
அப்போ பன்றியான எந்திரிச்சு ஒடியாது சோழாங்கி மூழ்கிட்டு ஒடியாந்து பாறையில போய் மோதையில சிங்கமானத போய் வெப்பல மாட்டிடுச்சு, அசைக்க முடியல.
நடக்க முடியலவா? ஆம். ஏ. அடடா. ஆமாம்.
அப்ப சோனாங்கி மூடி மேல பாறையில் உட்கார்ந்துகிட்டு இருக்குது.
ஏ.
இந்த பன்றியானது வாழகம் வழியா உடம்புக்குள்ள வந்து பன்னியுடைய 440 நரம்பை கடிச்சு கொதறது.
ஆம். சரி. ஆம். அனைத்து நரம்பு கடிக்குது.
அப்படி கடிச்சு கொதறனால இன்னைக்கு பன்னிக்கு நரம்பு கிடையாது.
ஆமாங்க சுவாமி.
அப்படி கடிச்சு கொதறுகின்ற பொழுது அப்ப சொல்லுச்சு, அடடா நாம இத்தனை வடைகளை செய்ச்சவன் அடிச்சு கொடுக்கணவன் இந்த குறைக்காத மொழி வளர்ந்து நம்மளுக்கு பார்த்தையா, நம்மளுக்கு இந்த நாயினால நம்மளுக்கு நாசம் வந்து சேர்ந்தாச்சு, இந்த மூலியால நம்மளுக்கு மோசம் வந்தேன் என்று அப்படியே புறப்படுது.
ஆ. ஏ. ஆம். ஆம். ஆமாம். ஆமா. சேர்ந்தாச்சியா? ஏ.
புறப்படையில உருவம் பெருசல்ல பன்றி புடிச்சு நிறுத்தமா பன்னியானது போகையிலே என் ஜோனாங்கி மொழியானதானே வரும் வாயி வச்சோம் வாயி வச்சோம் பக்கம் எல்லாம் பக்கம் எல்லாம் வட்டு வட்டாயம் வட்டு வட்ட பிக்கிதுவான்
ஆ. உண்மைதான். ஆ. அடடா. ஆமா. பக்கமெல்லாம் பக்கமெல்லாம் வாங்கி வச்சோம் வாங்கி வச்சோம் பக்கமெல்லாம் பக்கம் இல்ல.
பக்கமெல்லாம் மா பக்கமெல்லாம்
பட்டு வட்ட பட்டு வட்ட கடிக்குதுமா.
பல்லு பக்கம் பல்லு பக்கம் பக்கம் எல்லாம் மா பக்கமெல்லாம் வந்து வந்தாயம் வந்து வந்த பிக்கீதுவான்
பக்கம் இல்ல. அடடடட. ஏ பள்ளு பட்ட பள்ளு பட்ட பக்கம் இல்ல.
மா பக்கமெல்லாம் மா பக்கமெல்லாம்.
பக்கம் இல்ல. பந்து வந்தா பந்து வந்தா கடிக்குதுமா.
இப்படி சரியாக மேனி அப்படியே சரதக்கண்ணு போன தொலைக்குது.
ஆம்.
பண்ணி எங்க புடிச்சு புடிச்சு நிறுத்த முடியல.
நிறுத்த முடியல.
அப்படி இருக்க இந்த பன்றியானது எல்லைக்கு பக்கமாக போகுது.
ஆம். சரி. போகுது.
ரெண்டு கால போய் எல்லையில வைக்குது, ரெண்டு கால வளநாட்டுல இருக்குது, தொப்புள் மையமாக இருக்குது.
வைக்குது. ஆம். ஆமாம்.
ஐயோ விட்டா பண்ணி போயிடணும் கெட்டி புடிச்சது கீச்சமான உயிர் நாடிங்க கீழே பண்ணி எங்கேயும் அசைய முடியல.
உயர போயிருமே. உயிர் நாடியே. ஆம். அசைய முடியலை.
அப்ப புடிச்சு ஒரு குதற குதறிச்சு இழுத்தது புடிச்சு கீழே வழி தாங்க முடியாம பன்றி அப்ப வீர் வீர் வீர்னு கத்துது.
ஆம். ஏ. அடடா. கத்துது.
அப்படி வீரட்ட கத்தையில சங்கர் வேலை புடுங்கிட்டு பண்ணை குத்த வாரார்.
ஆம். ஆம்.
பண்ணிய குத்துனா படுகலமானது விலகு.
ஆமா சாமிகளே.
அடுத்தபடியா இந்த நேரத்துல சாமிகளை தாங்கள் கொடுத்து வாழ்த்தக்கூடிய வாழ்த்து மானத்தை எல்லாம் வாழ்த்தும்படியா கேட்கிறங்க சாமி.
ஆம். ஏ. ஆமா சாமிகளே.
வாழ்த்து மானங்கள் பூரா வாழ்த்துங்க சாமி. அடுத்தபடியா பாருங்க கதை ஆரம்பம். பாடி பாடி போவர்க்கு பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.